ஏன்டா பயப்படுறாங்க சேனாய்?
ஓடு உள்ள.
மொத்த நல்லா இருப்பாளா? அவன் நாசமா போனா கொலை செஞ்சுட்டாரே.
கலாம், அவளை என்ன செய்யணுமோ செய்துவிட்டு சீக்கிரம் வந்து சேர்க்கலாம்.
நீ போ, நீ போ.
ஏய், அந்த கொலையை நான் தான் செய்தேன்.
ஆ உமா நியாயமா மாயமா?
அது ஆல்ரெடி பண்ணி சொல்லாம இருந்தா ஒண்ணு நானு கவனிக்கிறேன்டா.
ஆ ஆ
எங்க பார்த்த கையை
கவனிக்கிறியா?
கவனிக்கிறேன்.
ஐயோ அடப்பா, ஐயோ என்ன அப்ப கையே பிடி முடியாது.
என்ன
அப்போ கவனிக்கிறீங்க மாமா?
ஏன்? ஏய், யார் கொலை செய்தது?
பாண்டியன் கொலை செஞ்சு விட்டான்.
நானா? அட பாவி, நானா கொலை செய்தேன்?
ஏய்
ஏய் நீ தாண்டா.
அட நன்றி கெட்டவனே,
வாத்தா இங்க பாரா
ஏய் படா
அவளோடு சேர்ந்துகிட்டு நீ என் மீது வீண் பழி சுமத்துகின்றாய்.
வாங்கி.
படா, எனக்கு தெரியும்.
ஏய், விட மாட்டேன்டா. மன்னரை கொலை செய்துவிட்டு என் மீது வீண் பழி சுமத்தினேன். இப்ப சென்று நாட்டு மக்களை சந்திக்கிறேன், அவங்க கிட்ட கேட்கிறேன் நீதி.
ஏய் வாத்தா நில்ற.
ஏய் என்ன நீ கடையில விக்குதா?
என் நாட்டு மன்னருக்கே அந்த நிலைமைனா வாத்தா அநாடகாச்சு நீ அடிச்சு போட்டோட கேள்வி கேட்க யாருமே இல்லாத அனாத நாய்.
ஆ
அது சரி.
ஆ
உனக்கு என்ன நிலைமைன்னு வாத்தா நாளைக்கு.
ஏய்,
ஏய் வாத்தா மென்னு துப்பிடுமா அப்படியே.
ஏய் மொத்தைய எத்தனை தாலாத்துக்கு தெரியுமா நாங்க?
ஆண்மகனிடத்திலே நெஞ்சு நிமிர்த்தி பேசுறியா?
எத்தனை தாலாத்துக்கு
ஏய் வாத்தா
மாட்டேன்டி. ஏழ்மையான நிலைமை வாழ்ந்தாலும் நேர்மையாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அனுதினமும் வீதியிலே நாட்டியம் ஆடக்கூடியவள் தானே நீ.
டே பியா, டேய், ஒரு ஆம்பளை நெஞ்சு நிமித்தி பேசினா அவனுக்கு நெஞ்சு இருக்காது.
என்னை பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
அதே ஒரு பொம்பளை பேசினா அவளுக்கு பின்னாடி போட கொண்டு இருக்காது.
கொண்டே இருக்காது.
அதே ஆம்பளை நினைச்சா மொத்த பேருக்கு காலி பண்ணிடுவேண்டி.
ஏய் வாத்தா எப்போது இரு பார்வை இருப்பது ஆணவத்தினால் நாட்டு மக்கள் சென்று நீதி கேட்பேன்னு சொன்னீங்க.
என்ன பண்ண போற?
உன்னு நீர் பார்வையோ இப்போது ஆடே பாண்டியா, எங்கடா ஓடிக்கொண்டே இருக்கின்றாய்?
ஐயோ
நீ எங்கே சென்றாலும் உன்னை விடுவதாக நான் கிடையாது. இரு பார்வை இருப்பதனால் ஆணவத்தினால் நாட்டு மக்கள் சென்று நீதியா கேட்க போற நீதிய வாத்தா எப்ப நீதி கேட்கிற நீ சொன்னியோ உன்னிரு பார்வை திரவத்தை ஊத்தி நான் இப்போது உன்னிரு பார்வை அழிக்கிறதோ பாருங்க.
ஐயோ, என் பார்வை அழிக்க போறீங்களா? ஐயோ
நம்ம யாரு, எப்பேற்பட்ட ஆளு, டேய் நம்ம பேக்ரவுண்ட் என்ன, டேய் அம்மாவோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியும்.
அதானே. ஆ ஓ ஒம்பாது. ஆ மேல செவுரு மெரிக்குதா?
என் தகுதி தர தர வேண்டாமே.
ஆ ஆ
ஒருத்த என்கிட்டயே மோதறான். அம்மா நினைச்சா ஒரு ஆம்பளைய ஆட்டி வைக்க முடியும், ஒருத்த அடியோட உனங்கும் போட முடியும்.
ஆ ஆ ஆ அப்ப என் கூட இந்த நிலைமை தானாப்பா?
ஏய் எப்பொழுது என்னை பார்வையினால் வேறு வீடியோ தேடி பிச்சை படுகிற கொஞ்சம்
ஏய் ஏதுடா வாங்க, நான் பட்டு தரேன் பட்டு. ஏய் ஏதுடா. ஏய்
இறைவா, அட பாவிகளே, உங்களுக்கு நான் என்னடா துரோகம் செய்தேன்? ஏன் என் இரண்டு விழிகளை அழித்து விட்டீர்கள்?
ஏய் வாத்த போது நிறுத்துடா. ஏய் இரு பார்வதனாய் வீதி வீதியா சென்று பிச்சை எடுத்து படிக்கணும். கொண்டு வாடா ஓட்ட.
கை நட்டு, கை நட்டு, கை நட்டு. டண்டடாய்.
நீட்டிட்டான்டா.
போயா, நான் எப்படி சொல்றேனோ அது போல் திருப்பி சொல்லு.
அப்படியே சொல்லு.
அம்மா,
ஆமா,
நான் மாடு சனிக்கு வந்துச்சா?
எங்கடா சேனைக்கு வந்துச்சு?
சொல்லுமா, சொல்லுமா
எங்க சேனைக்கு வந்துருச்சு?
சொல்லுமா
ஆ, எங்க சேனைக்கு வந்துருச்சு?
சொல்ல சொல்லுமா டைசி.
என்னது நீங்க தான் கைக்கிறீங்க, நாங்கள் வேணாம். இப்பதான் மாடு ஐயா பாப்பானா.
என்னன்னு தெரியும் கொஞ்சம் கூட உனக்கு. தாயே, mummy, daddy, அக்கள், சுத்தமான ஜிந்தில்.
தாயே, mummy, daddy, uncle, நீ சுத்தமான கூகுள்.
அதே தான்.
ஏய் இரு பால் விழுந்த நாய் வீதி வீதியா கேட்டு பிச்சை எடுத்து படிக்கணும்.
அப்படி. ஆ ஆ ஏய், யாரா எர்ரா
புதுசா ஓட்டு.
ஐயோ, நானா பிச்சை எடுக்க வேண்டும்?
எர்ரா எர்ரா எர்ரா.
என் கையிலா திருவாடு, இரண்டு விழிகளும் அழித்து விட்டீர்கள்.
ஏய், நாங்க வச்சு தானே சட்டம் வைடா. எர்ரா
இதை எடு அதை எடு என்று சொல்கின்றீர்களே, எங்கடா இருக்கிறீங்க பாவிகளே?
மேடமா தாங்கிறோம்.
என் இரண்டு கண்களும் தெரியவில்லைடா பாவிகளே, எங்க இருக்கிறீங்க?
ஏய், எங்கடா தலைவரா?
ஐயோ,
ஏய் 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 ஏய், என்னடா என்ன வாடமா தெரியுமா? டேய், வாடா, வாங்க, வாடா அப்படியா, வாடா அப்படியா. இங்க இருக்கிற எங்க அம்மா போத்தாடுங்கிறா.
எங்கடா எனக்கு கண்ணு தெரியுது?
கொஞ்சம் கல்யாணம் ஓரம் நின்றா.
அட பாவி,
நான் தர மாட்டேன்.
அந்த நாய் அடிப்பா.
நான் நாயா வாடா அப்படியா, வாடா.
எங்கடா இருக்கிறீங்க?
டேய், மொத்த சோப்புல மேல இருக்கிறான் மரா.
டேய் இடுறா ஓட்டு.
புடா புடா ஏமானா.
டேய் மீறி என் கண்ணு முன்னாடி பட்ட.
டேய் டேய், இல்ல இல்ல, இவன் தான் கஞ்சல். எப்படி ஐயோ அப்பா,
டேய் என்னையா வர்ற?
தடவி அடிக்கிறேன்,
இல்ல இவன் தான் என் கஞ்சல். எப்படி அவன் கேட்டா போதும் அடிக்கிறான் அவன். என்ன இதை புடி புடி தடை பார்த்து கொசு ஓட்டுற மாதிரி.
தடவி பார்த்து அடிக்கிறேன்.
அட யாரா மூஞ்சி பார்க்க போதுறான். டேய் ஏமா, அவனு சொல்லிட்டு
ஏய் இரு பால் விழுந்த நாய் மீதி வீதியா சென்று பிச்சை எடுத்து பிடிக்கணும். அதை மீறி என் கண்ணு முன்னாடி எங்க நான் மாட்டினேன், ஓத்த உன்னை கண்டம் துண்டா வெட்டிடுவேன்.
மாட்டினா
டேய் என்ன லேஸ்பட்ட பொண்ணு நீ நினைக்காத. வாத்தா டேய் இந்த கழுத்தூர் பொண்ணா மஜாக்கா வாத்தா அவ்வளவுதான் நடக்கிறது.
வாமா போடா, வாமா.
அறிவு போலாமா?
நம்ம உள்ள அடிவாங்க ஆளுங்க. போமா போமா.
அம்மா,
ஏய், போய் பிச்சை வாங்கிட்டு வாடா. ஓ
எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையா ஏற்பட வேண்டும் இறைவா. நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? அன்று காதலிப்பது போல் ஏமாற்றி மனமேட வர வர வைத்து என்னுடைய வாழ்க்கை அழித்தாள் அந்த பூங்குழலி. நான் இல்லாத நேரத்திலே என் தங்கச்சியை கற்பழித்து கொலை செய்து விட்டார்கள். நீதி கேட்க ஓடி வந்தேன். நீதிமன்றம் நிறைந்த நீதிமன்றத்திலே மன்னரை கொலை செய்துவிட்டு என் மீது வீண் பழி சுமத்துகிறார்கள். நாட்டு மக்களை சந்திக்கிறேன், நீதி கேட்கிறேன் என்று உரைத்ததற்கு என் இரண்டு விழிகளும் அழித்து விட்டார்களே அம்மா. 10 மாதம் சுமந்து படாத பாடுபட்டு நெற்றி வேறு நிலத்தில் விழ யமனோடு வாதாடி மறுபிறவி எடுத்து மாறாத துயரம் கொண்டு மகனாக என்னை பெற்ற தாயே, தன்னுடைய மகனுக்கு இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்துதான் அன்றே என்னை விட்டு பிரிந்தீர்களா அம்மா? அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை வாராலையோ, அன்னை வாராலையோ
முன்ன முன்ன போ.
அம்மா.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை, என் கல்லிலும் என் நெஞ்சிலும் ஒன்றாக நீதான். அன்னையோராலையும் அன்னையோராலையும்.
மண்ணில் என்ன தோன்ற மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்ற மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்று சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது, அங்கு எந்த சொல்ல தாயின் பதிவில் வந்தது.
எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை, என் கல்லிலும் என் நெஞ்சிலும் ஒன்றாக நீதான். அன்னையோராலையும் அன்னையோராலையும்.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதே, உலகிலே உன் மகன் நீரில்லாத வீணோ.
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ.